சுருக்கு மடி வலை அப்படிங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே நான் மென்ஷன் பண்ணேன் போன ரீலில். அதை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். அது வந்து விலை என்னன்னு கேட்டால் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபான்னு சொல்கிறாங்க. அது வந்து சாதாரணமாக செம்படவர்கள் போகிற அந்த நாட்டு படகுல யூஸ் பண்ண முடியாது. அப்போ இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஃபைபர் போட்ஸ் தான் வேணும். ஃபைபர் போட்டோட விலை எக்கச்சக்கம். இப்போது இந்த மாதிரி விஷயம், அதாவது போட்டுக்கும் இன்வெஸ்ட் பண்ணி தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அவங்க வந்து வலையிலையும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா நிச்சயமாக அவங்க சாதாரண மீன் பிடிக்கிறவங்க மீனவர்களாக இருக்க முடியாது. அவங்க வந்து பெரிய பிஸ்னஸ் பீப்புளாக இருப்பாங்க. வெறும் வியாபார நோக்கத்தோடையே அவங்க மீன் பிடிக்கிறவங்களா இருக்கிறாங்க. இப்போ அவங்கள பற்றி ஏன் நம்ம இப்போ வரி பண்ணணும், இந்த வலையை பற்றி என்ன பேச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரெண்டாயிரமாவது வருஷத்துலேயே தடை செய்யப்பட்டது. ஆனால் இன்னைக்கும் சென்னை, விழுப்புரம், அப்புறம் காஞ்சிபுரம், அந்த கடலூர், நாகப்பட்டினம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த மாவட்டங்கள்ல எல்லாம் புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வலையாக இருக்குது. இதை பற்றி மேலும் விவரங்கள் அடுத்த ரீலில் சொல்கிறேன்.